முதல் முறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி அலுவலகத்திற்கு இங்கே வந்திருக்கிறது உண்மையிலே நான் மகிழ்ச்சியாக நான் ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் வாழ்ந்த ஒரு இடம் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி சகாப்தத்தை படைத்த ஒரு இடத்தில் இருந்து கேப்டனுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த இடத்துல இருந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் உண்மையிலேயே அந்த மூன்று தெய்வங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழக அரசியல் வரலாற்றில் மாபெரும் ஒரு சரித்திரத்தை சகாப்தத்தை உருவாக்கியவர்கள் கேப்டனும் அவர்களோடு சேர்ந்து எதிர்கட்சி தலைவராக ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை இரண்டாயிரத்தி பதினொன்றில் உருவாக்கணும் பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் எல்லோரும் என்கிட்ட கேட்டீங்க ஐந்தாண்டு கழிச்சு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி அமைச்சிருக்கீங்களே இதை பற்றி கருத்து என்ன என்று இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஏற்பட்ட ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணி மீண்டும் உருவாகி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன் அந்த வெற்றி மீண்டும் நிச்சயமாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் அதுக்கு அடுத்து வரப்போகினும் உள்ளாட்சி தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலுமே நிச்சயமாக இந்த கூட்டணி தொடரும் இந்த கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியாகவும் அமையும் என்பதில் இந்த நேரத்தில் நான் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன் எனவே இந்த கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தமிழகத்திலே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக அமைக்கும் என்பதில் எந்த மாற்றுப்பற்றும் இல்லை ஏறக்குரிய ஒரு ஒரு மாத காலம் பத்திரிக்கை சகோதரர்களுக்கு ரொம்ப பொறுமை காத்தீங்க முதல்ல அதுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் டெய்லி தலைமை கழகத்துக்கு வருவீங்க மேடம் என்ன என்ன என்னன்னு கேட்டுட்டு இருந்தீங்க இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க நாளைக்கு ஒன் டே வெயிட் பண்ணுங்க ஒரு நல்ல செய்தி வெற்றி செய்தி நாளைக்கு தேமுதிகா தலைமை கழகத்தில் எங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்படின்றத நான் சொல்கிறேன் இன்றைக்கி நான் வந்து இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அலுவலகத்திற்கு வந்திருக்கேன் நாளைக்கு அண்ணன் எடப்பாடியார் அண்ணனும் கூட அவருடைய அனைத்து மூத்த ச தலைவர்களும் நமது கல கழகத்திற்கு நமது அலுவலகத்திற்கு வந்து இந்த கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணி என்பதை முதல்ல நிரூபித்து நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை எங்கள் தலைமை கழகத்தில் உங்களுக்கு அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன் இல்ல தேர்தல் என்றாலே பல முனை போட்டிகள் வருவது சகஜம் ஏற்கனவே எத்தனையோ தேர்தல்களை தான் அதிமுகவும் தேமுதிகவும் எனவே எத்தனை போட்டிகள் வந்தாலும் அதை எதிர்த்து அந்த சவால்களை சந்தித்து மாபெரும் வெற்றியை இந்த கூட்டணி நிச்சயம் அமைக்கும் என்று உறுதியாக நாங்கள் நம்புறோம் அதை ஜெயிக்கும் என்பதையும் தெரிஞ்சுக்கிறோம் ஒரு ஒருத்தர் இல்லைங்க அப்படி நான் கருதலைங்க ஏன்னா இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் அதான் ஒரே வேர்டில் சொல்லிட்டேன் இரண்டாயிரத்தி பதினொன்றோட மறு தேர் மறுபடியும் அந்த வரலாறு வரப்போகுது இந்த தேர்தலில் நான் முதலே சொல்லிட்டேன் அப்பயும் ரெண்டு கட்சி தான் இருந்தோம் ஒருத்தர் எதிர்க ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் சரித்திரத்தை படைத்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று அதனால் இங்கே எத்தனை நம் எண்ணிக்கை என்பது முக்கியம் இல்லை யார் யார் கூட்டணி சேர்கிறார்கள் என்பதுதான் முக்கியம் எனவே இது ஒரு ராசியான கூட்டணி நேச்சுரல் அலையன்ஸ் இது ஒரு வெற்றி கூட்டணி மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்னுடைய வரலாறு தொடரும்

அனைவருடைய கருத்துமே இந்த முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதை அனைவரும் உறுதியாக சொன்னாங்க அதனால நிச்சயமாக எங்களுக்கு முதலில் வந்து எங்களை அப்ரோச் பண்ணதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணன் வேலுமணி அவர்கள் தங்கமணி அண்ணாவை பெஞ்சமின் அவர்கள் அதே மாதிரி எல்லாரும் வீட்டுக்கு வந்து மரியாதை நிமித்தமாக எங்களை சந்தித்து இந்த கூட்டணியை தொடர வேண்டும் என்று அழைத்தார்கள் அந்த மரியாதை நிமித்தமாக எங்கள் கழகத்தின் மூத்த தலைவர்களை நாங்கள் இங்கே அனுப்பினோம் எனவே இந்த உறவு சிறப்பான ஒரு உறவாக சிறப்பான ஒரு கூட்டணியாக எங்களுக்கு அமைஞ்சது அனைவருடைய ஒப்புதலோடு இந்த கூட்டணி அமைந்திருக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன் இது இப்போ தேர்தலுங்க போட்டி இதுல யார் வெற்றி தோல்வின்றத மக்கள் முடிவு செய்வாங்க மக்கள் தான் முடிவு செய்வாங்க எங்களுடைய கேன்வாசிங் மொத்தமே நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடக்கின்ற யாரோ அவர்களுக்காக தான் இருக்கும் நாங்க பேசுற ஒரு ஒரு ஸ்பீச்சுமே மக்களுக்கானதா இருக்கும் நாங்க போகின்ற ஒரு ஒரு தொகுதியும் அந்த தொகுதி மக்களுக்கு எங்களால் என்ன சிறப்பு செய்ய முடியும் என்பதுதான் இருக்கும் ஒரு தேர்தலின் போட்டியாளர்கள் வரத்தான் செய்வாங்க எல்லாவற்றையும் சமாளிக்க தான் ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எது நல்லதோ அதைதான் எங்களுடைய ஸ்பீச் அடுக்கும் என்பது

நீங்க கேள்வி கேட்ட தானே பரவாயில்ல நாட்டு மக்களுக்கு தெரியும் இருபது அறிப்புகளை அறிவிச்சுட்டு ஏமாத்தி கவர்ச்சகரமாக பேசி வாக்குகளை பற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றிருக்காங்க நீட் தேர்வை என்னென்னலாம் பேசினாங்க சட்டமன்ற தேர்தல் போது நாடாளுமன்ற தேர்தல் போது என்னென்னலாம் பேசினாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து எவ்வளவு நாள் ஆச்சு மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு அப்புறம் விளையாட்டுத்துறை அமைச்சர் அழகாக பேசுறமாக பேசுனார் மக்களெல்லாம் ஆஹா ஓஹோ பரவாயில்ல விளையாட்டுத்துறை அமைச்சர் ரகசியத்து ரகசித்து இது வரைக்கும் ரகசியத்தையும் சொல்ல மாட்டார் அது மட்டும் இல்லை முப்பத்தி ஏழாவது கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாடாளுமன்றம் தாங்க முப்பத்தெட்டு நாடாளுமன்றம் நாடாளுமன்றத்தில் நீட் தேர்வு குறித்து பேசி அழுத்தம் கொடுத்து ரத்து அதுக்கு அதுக்குத்தான தமிழ்நாடு மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சாங்க என்ன செஞ்சாங்க அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் அவர்கள் வெற்றி பெற்றாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மை கிடைக்காது அது அவர்கள் மத்திய அரசுக்கு காவடி தூக்குகின்ற காட்சி தான் பார்த்துட்டு வரும் முத எதிர்கட்சியாக இருக்கும்போது போ பேக்கம் முடிங்க காலு வந்த பிறகு எங்க ரத்தனை கம்பளம் விரிச்சு வெல்கம் மோடிங்கிறாங்க வேடம் மூடிங்கிற கட்சி திமுக கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தேமுதிக அவனுடைய பொதுச் செயலாளர் சொன்னதை போல தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி நாங்கள் நாடாளுமன்றத்தில் மக்களுடைய குரல் ஒழிக்கும் மத்திய அரசு அழுத்தம் கொடுத்து மக்களுக்கு தேவையான பிரச்சனை தீர்த்து வைப்போம் அதுதான் எங்களுடைய லட்சியம் எங்களுடைய கூட்டணி லட்சியம் அதுதான் நன்றி வணக்கம் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கல்வி விரைவில் வெளியிடப்படும் ோடி இடைத்தேர்தலில் எங்களுடைய கழக வேட்பாளர் போட்டியிடுவதற்கு இப்பொழுது அங்கே எங்களுடைய அமைப்புச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் தலவாய் சுந்தரம் அவர்கள் அங்கு இருக்கின்ற கழக நிர்வாகிகளும் அழைத்து பேசிக் கொண்டிருக்கின்றார் அவர் இறுதி முடி எடுத்த விரைவில் அங்கே வேட்பாளர்களுக்கு அறிவிப்பு உங்களை அழைத்து அது அறிவிப்பை வெளியிடும் இப்போ அண்ணனும் அண்ணனும் பொது அம்மா இல்லாம சந்திக்கிற முதல் தேர்தல் நானும் பொதுச் பொதுச்செயலாளராகி கேப்டன் இல்லாமல் நாங்களும் சந்திக்கிற முதல் தேர்தல் இந்த இரண்டு கூட்டணியும் அந்த மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோட மிகப்பெரிய வெற்றி பேசி முடி வருகிறேன் நன்றி வணக்கம்